விஜய் டிவியை விட்டே போகிறதா தகவல் வந்துச்சு. இப்போது விஜய் பிரியங்கா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பல வாரங்களாக உலாவிட்டு வந்த ஊகங்களும் சமூக ஊடக வதந்திகளுக்குமே இப்போ முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக பிரியங்கா பார்த்தீங்கன்னா மறுபடியும் விஜய் டிவியில் ஸ்டார்ட் மியூசிக் சீசன் 6 வந்துட்டு தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியினுடைய ஒரு சில எபிசோட்ஸில் பிரியங்கா இல்லாதது ரசிகர்கள்கிட்ட ஒரு வித குழப்பத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. குறிப்பாக அவங்க தன்னுடைய இரண்டாவது திருமணத்தப்போ டிவி சேனலுக்கு வராமல் விடுமுறை எடுத்திருந்தாங்க. இதற்கிடையே அவங்க விஜய் டிவியிலிருந்து வெளியேற வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வந்துச்சு. அவங்க கலர்ஸ் டிவிக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. இப்படி வெளியான தகவல்கள் அண்ட் வதந்திகளுக்கு மேலும் வலு சேர்க்கிற விதமாக அவங்க சூப்பர் சிங்கர்லேருந்து ஒதுங்கியிருந்தாங்க. அதோட இந்த வதந்திகள் குறித்து அவங்க எதுவுமே பேசாததுனால சர்ச்சையுமே எழுந்தது. இதனால ரசிகர்கள் அவங்க விஜய் டிவியிலிருந்து விலகுறாங்களா இல்லை தொலைக்காட்சியிலிருந்தே விலகுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்புனாங்க. So Vijay TV start music season 6க்கான promo வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டப்போ இந்த எல்லா யூகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அதில் பிரியங்கா தன்னுடைய வழக்கமான உற்சாகத்தோடையும் அழகான தோற்றத்தோடையும் மறுபடியும் அந்த ப்ரோமோவில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரோமோ மூலியமாக அவங்க திரும்பி வந்ததை உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் பிரியங்கா வேறு சேனல்ஸ் எதுக்குமே போகலை அப்படிங்கிறதையுமே உறுதி பண்ணியிருக்கிறாங்க. பிரியங்கா மறுபடியும் வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் தங்களுடைய மகிழ்ச்சியை நிம்மதியையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. பிரியங்கா இல்லாமல் விஜய் டிவி முன்னாடி போல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருமே பதிவிட்டிருக்கிறாங்க. இன்னொரு யூசர் பார்த்தீங்கன்னா அவங்க இல்லாமல் ஸ்டார்ட் மியூசிக் முழுமையடையாதது போல இருந்திருக்கும், அவங்க திரும்பி வந்தது மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே விஜய் டிவியினுடைய ஒன் ஆஃப் the பில்லராக இருந்துட்டு வராங்க. சூப்பர் சிங்கர், ஸ்டார்ட் மியூசிக் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் அவங்களுடைய நகைச்சுவை உணர்வு, இயல்பான பேச்சு அண்ட் பார்வையாளர்களோட உணர்வுபூர்வமாக இணைந்திருக்கிறது இந்த மாதிரியான காரணங்கள்னால அவங்க எல்லாராலையுமே விரும்பப்படுறாங்க. இந்த ப்ரோமோ பிரியங்கா மறுபடியும் விஜய் டிவிக்கு வர்றதை உறுதி பண்ணாலுமே அவங்க தன்னுடைய தற்காலிக இடைவெளிக்கான காரணம் அப்படி இல்லைன்னா வெளியேற வதந்திகள் குறித்து இன்னமும் பதில் சொல்லலை. அவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்தும் அவங்க அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்துமே தெரிவிக்கல. ரெண்டாவது திருமணம் பற்றி ஃபோட்டோஸ் வெளியிட்டாலுமே அதை பற்றி பெருசாக ரசிகர்கள்கிட்ட பேசாமல் ஒரு வித மௌனத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட ஒரு வித ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது தனிப்பட்ட விருப்பமா அப்படி இல்லைன்னா வதந்திகளை புறக்கணிக்கிற முயற்சியாக இருக்குமோ? இதுவாக இருந்தாலும் பிரியங்கா மறுபடியும் வந்தது ரசிகர்கள் பலரையுமே பார்த்தீங்கன்னா இப்போ உற்சாகம் அடைய வச்சிருக்குது. அவங்க விஜய் டிவியினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுமே இப்போ தெளிவாகுது. ஆனால் சிலர் பிரியங்கா அதே ஸ்டைலில் கத்தி கத்தி பேசுவாங்க, அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தர் வரலாம், ஏஞ்சலின் போன்றவங்க சிறப்பாக வித்தியாசமாக பண்ணுறாங்க, ஸோ அப்படிப்பட்டவங்க தொடரலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையுமே பார்த்தீங்கன்னா முன் வச்சுட்டு வராங்க. ஸோ எனவே பிரியங்காவுக்கு பதிலாக வேற எதனா தொகுப்பாளர் வந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.